மங்கள் பாண்டே 927இல் பிறந்தார். வங்காளத்தில் பிரிட்டன் கிழக்கிந்திய கம்பெனியின் 34வது ரெஜிமெண்ட் படை வீரராக இருந்தார். இவர் உத்தரப்பிரதேசத்தில் நாக்வா என்ற கிராமத்தில் பிறந்தார். இவர் தனது 22ஆம் வயதில் பிரிட்டன் கிழக்கிந்திய கம்பெனியில் இணைந்தார். இவர்தான் இந்திய சிப்பாய் கழகத்தை 1957இல் ஆரம்பித்து வைத்தவர். கல்கத்தா பரக்பூரில் நகரில் மார்ச் 29, 1857இல் தனது பிரிவில் உள்ள பல சிப்பாய்களை மங்கள் பாண்டே கிளர்ச்சிக்கு அழைத்து கொண்டிருந்ததாகவும் முதலில் காணும் வெள்ளையனை சுட்டு விடுவதாகவும் பயமுறுத்தி கொண்டிருந்ததால் லெப்டினன்ட் போ என்பவருக்கு தகவல் தெரிந்து உடனே தனது குதிரையில் ஏறி வாளையும் உருவிக்கொண்டு சிப்பாய்களை நோக்கி சென்றார். குதிரை சத்தத்தை கேட்ட பாண்டே அங்கிருந்த பீரங்கிக்கு பின்னால் மறைந்து கொண்டு லெப்டினன்ட் போவை நோக்கி சுட்டார். ஆனால் குறி தவறி குதிரையை தாக்கியது. இதனால் போ பாண்டேவை நோக்கி சுட ஆரம்பித்தான். பாண்டே தன் வாளை உருவி போவை தாக்கி காயப்படுத்தினார். அதன் பின்னரே ஷேக் பால்ட் என்ற வேறொரு சிப்பாய் பாண்டேயை மேலும் தாக்காதவாறு தடுத்து நிறுத்தினார். பின்னர் கைது செய்யப்பட்டு ஒரு வார விசாரணைக்கு பின் மங்கள் பாண்டேவிற்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. ஏப்ரல் 8, 1857இல் அவர் தூக்கிலிடப்பட்டார். இந்திய அரசு மங்கள் பாண்டே நினைவாக அக்டோபர் 5, 1984இல் அஞ்சல் தலை ஒன்றை வெளியிட்டது. நன்றி.